ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குழந்தைகள் அனைவரும் நலமா இருக்காங்களா? குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இன்னைக்கு அமையுங்கிற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நீங்க காண முடியும். அதனால நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் முழு பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மட்டும் இல்லாமல் கூடவே வந்து பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அந்த பெனிஃபிட்ஸை பெறுறதுக்கு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு அப்புறமாக இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஒருவேளை நீங்கள் திங்கட்கிழமை இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நமது rasi palangal வந்து ஒரு நாளுக்கு முன்னதாகவே வெளியிட்டு வருகிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ வந்து திங்கட்கிழமை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான ராசி பலன் நண்பர்களே. வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 28ஆம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. அது நன்மையை தரும். மேலும் 10ஆம் இடத்துல ராகுவும் 4ஆம் இடத்துல கேது மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 5ஆம் இடத்துல செவ்வாய் சூரியனும் 6ஆம் இடத்துல புதன் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது மிதுனராசி என்பவர்களுக்கு விளையாட்டுத் துறையில அதிகமான ஆர்வம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஏற்கனவே நான் விளையாட்டுத் துறையில இருக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்குங்க. நல்ல பரிசுகள் பாராட்டுகள் கிடைத்து கோப்பைகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஸ்போர்ட்ஸ்ல இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸ்போர்ட்ஸ்ல ஆர்வம் இல்லாதவங்களுக்கு கூட இப்பொழுது ஸ்போர்ட்ஸ்ல ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது பெற்றோர்களுக்கு நீங்கள் உங்களது ஆர்வத்தை புரிய வைக்க வேண்டியது அவசியங்க. உங்க விளையாட்டுல உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே நீங்க வந்து கேட்டு பெற்றுக்கொள்ளணும். உங்களுக்கு மற்றவங்க ஆதரவு தர்றது வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கலாம். ஆனா நிறைய பேருக்கு அது இல்லாம போகுங்கிற போது நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்ல ஆர்வம் இருக்கா, அதுல நீங்க ஜெயிக்கணுமா, அதுக்கு யாரை பார்க்கணும், உங்க பெற்றோர்கிட்ட கேளுங்க. உங்க பெற்றோரால முடியல அப்படின்னா உங்க மாமா அந்த மாதிரி சொந்த பந்தங்கள்கிட்ட கேளுங்க. நீங்க ஸ்போர்ட்ஸ்ல சாதிக்கணுங்கிற எண்ணத்தை நீங்க வளர்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதுக்கு தேவையான உதவிகளை நீங்க கேட்டாதாங்க கிடைக்கும். ஏன்னா அழுவுற குழந்தை தான் பால் குடிக்கும். அதனால உங்களுக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னா நீங்க அதுக்கு உங்களது ஆர்வத்தை வந்து ஊக்கப்படுத்தக்கூடிய நபர்களை தேடி கண்டுபிடிங்க. சிறப்பான ஒரு நாளாக அமையும். உங்கள் பேரண்ட்ஸ் மோஸ்ட் ஆஃப் நீங்கள் தெரிவிச்சே ஆகணுங்க. அவங்களுக்கு தெரிவிச்சிங்கனால போதும், அவங்க மீதி அவங்க பார்த்துக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இளைஞர்கள் அதில் ஆர்வமாக இருப்பீங்க. பெற்றோர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் அதன் மூலமாக இருக்குங்க. பதவிகள் அல்லது பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட அதன் மூலமாக உருவாகலாம். மிகப்பெரிய நல்ல நன்மைகள் இப்போது காத்திருக்குங்க. உங்க பேச்சு திறமை அதிகரிக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய சொற்கள் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய சொற்களாக இருக்கும். அதனால உங்க ஐடியாக்களை கேட்டவங்க நல்ல வளத்தை பெறுவாங்க, நல்ல பாராட்டுகளை உங்களுக்கு தருவாங்க. நீங்களும் வந்து உங்க ஐடியாக்களை யூஸ் பண்ணி சிறப்பாக நீங்கள் பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியுங்க. பேச்சு திறமையின் மூலமாக காரிய வெற்றிகளை நீங்கள் அடைய முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக ஒத்துழைக்குங்க. அதனால ஸ்போர்ட்ஸ்ல நீங்க சிறப்பாக ஈடுபட முடியும். உங்களுக்கு பண தேவைகள் எல்லாமே ஈஸியாக பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. ஏதாவது சொத்து தகராறு இருக்கு அப்படின்னா பாகப்பிரிவினை செய்வதற்கு நீங்க உகந்த நாளுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது எந்த துறையாக இருந்தாலும் சரிங்க. நீங்க அலுவலக பணிகளை கூட உங்க திறமைகளை முழுமையாக வெளிக்காட்ட முடியும். அதை பயன்படுத்திக்கிட்டா இன்னைக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெற முடியும், பாராட்டுகளை அடைய முடியுங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். உங்களை பணி நிமித்தமாக கொஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனா அதையெல்லாம் நீங்க சிறப்பாக கடந்து வெற்றிகளை பெற முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கொஞ்சம் நீங்க கூடுதல் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. நட்பு ஆழமாகும் போது நண்பர்கள் மத்தியில காதல் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். அந்த நேரத்துல வந்து சில குழப்பங்களும் உங்களுக்கு வரலாம். நீங்க என்ன பண்ணணும்னா பொறுமையாக இருக்கணும். காதல் வாழ்க்கையில பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று காதல் வாழ்க்கையில எதுவும் பண்ணக்கூடாதுங்க. உங்களுக்கு இன்னைக்கு சுமாரான ஒரு சூழ்நிலைகளில கொஞ்சம் நல்ல சாதகமான சூழ்நிலை தான் இருக்கிறது. ஆனா அவ்வளவு சிறப்பாக இல்லைங்க. அதனால பொறுமையாக நிதானித்து நீங்கள் உங்களது காதலை வெளிப்படுத்துவது நல்லதுங்க. காதல் வாழ்க்கையில இன்றைக்கு கூடுதல் பொறுமை உங்களுக்கு தேவைங்க. இந்த தினம் உங்களுக்கு நல்ல ஒரு கொண்டாட்டமான ஒரு நாளாக அமையும். ஏதாவது பார்ட்டிக்கு நீங்க அரேஞ்ச் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு நிறைய பேர் உங்களை உற்சாகப்படுத்த வருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ஜாயின் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் திறந்த மனசோட நீங்கள் வந்து நடந்துக்க வேண்டியது அவசியங்க. மற்றவங்க பத்தின தவறான கருத்துக்களை நீங்க சொல்லக்கூடாது. அதெல்லாம் வந்து கைவிடுறது மூலமாக நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. யாருடனும் தகராறு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நடத்தையை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. தகராறு செய்யக்கூடிய அந்த உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் கிரியேட்டிவான வேலைகளை நீங்க ஈடுபாடு காட்டுங்க. உங்களுக்கு அதன் மூலமாக நன்மைகள் காத்திருக்கிறது. உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைத்தால் அதில் உங்களுக்கு பிடித்தமான திரைப்படங்களை பார்க்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் அலுவலக பணிகள் நிமித்தமாக அலைச்சல் இருக்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் தேவைப்படும். மேனுஃபேக்சரிங் சார்ந்த துறையில் இருக்கிறவர்களுக்கு நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை பெற்று நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க. அதனால வியாபாரம் சிறப்பாக மாறும். குறிப்பாக உற்பத்தி துறையில நல்ல ஆலோசனைகள் கண்டிப்பாக இன்னைக்கு தேவைங்க. சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. போட்டி தொடர்பான விஷயங்கள்ல நீங்க தான் ஜெயிப்பீங்க. அந்த அளவுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. எந்த போட்டியாக இருந்தாலும் சரி நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக வலுவாக காணப்படுதுங்க. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிரிகளை பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. உங்க எதிரிகளின் பலம் என்ன, பலவீனம் என்னன்னு இன்னைக்கு புரியக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க எங்கேயா டிராவல் பண்றீங்கன்னா உங்க உடைமைகள் மீது கொஞ்சம் தனி கவனம் செலுத்த வேண்டியது இன்னைக்கு அவசியம் நண்பர்களே. நெருக்கடியான சில பிரச்சனைகள் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து பிரச்சனைகள் குறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு மிக முக்கியமாக செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க செலவுகளை செய்யறது அதிகமாக்கிட்டீங்கன்னா உங்க எதிர்காலம் பாதிக்கப்படும். பண நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதனால உருவாகும் நண்பர்களே. அதை தவிர்த்து விடுங்கள். செலவுகளை எந்த செலவு அவசியம், எது அவசியமில்லாத செலவுன்னு வகைப்படுத்தி தேவையான செலவுகளை மட்டும், ரொம்ப அவசியமான செலவுகளை மட்டும் பண்ணுங்க. இன்றைய தினம் நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். உங்கள் பேச்சுக்கள் மூலமாகவும் நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாகவும் லாபகரமான நாளாக இன்னைக்கு மாற்றிக்க முடியுங்க. சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு விளையாட்டுத் துறையில் ஆதரவு பெருகும். இன்றைய தினம் விளையாட்டுத் துறையில் நீங்கள் ஜெயிப்பீங்க, அதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. அதனால நீங்கள் ஸ்போர்ட்ஸில் தாராளமாக கலந்துக்கலாம். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல பரிசுகள், பாராட்டுகள், கோப்பைகளை நீங்கள் வெல்ல முடியுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் கோல்டன் கலர் பயன்படுத்தலாங்க. பொன்னிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைகிறது நண்பர்களை, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 4, நான்காம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள் நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. ஆனால் நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. உங்க செயல்பாடுகளை முழுமையாக திறமைகளை வெளிப்படுத்தி பரிசுகள், பாராட்டுகளை வெல்லக்கூடிய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நாளுங்க. ரொம்ப நாளாக வந்து நம்ம திறமைகளை வெளிக்காட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கலையே ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்பொழுது யோகமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு டேலண்ட் மூலமாக நன்மைகள் உண்டு. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு சாதகமான ஒரு நாளுங்க. பல விஷயங்கள் போட்டித் தேர்வுகள் ஏதாவது எழுதுறீங்க அப்படின்னா கூட அதில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இன்னைக்கு நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். மேனுஃபேக்சரிங் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணங்கள் ஏற்படலாம். அந்த நேரத்தில் அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல முடிவை எடுப்பீங்க. சாதகமான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. செலவுகளை நீங்கள் வகைப்படுத்தி தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து விட்டீங்கன்னா இன்றைய தினம் சிறப்பானதாக உங்களுக்கு கண்டிப்பாக மாறும். நீங்கள் டிராவல் பண்ணும்போது உங்கள் பொருட்கள் மீது ஒரு கவனம் இருக்கணும். அது தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போகவோ வாய்ப்பு இருக்குங்க. ஸோ தனி கவனம் எடுத்துக்கொண்டு உங்கள் பொருட்களை ஹேண்டில் பண்ணுங்க. நெருக்கடியான சில பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நிம்மதி கிடைக்குங்க. ஏன்னா உங்களுடைய அந்த நெருக்கடியான பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு தீர்ந்து விடும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.